அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் மகான் இடைக்காடர் சித்தருடைய பூஜை, அபிஷேகம் இதை பற்றி காமிச்சிருக்கோம். இது இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், திருப்பூர் கோவில்வழி பேருந்து நிலையத்தில் இருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் மகாத்மா கருணை இல்லம் வளாகத்தில் இருக்கிறது. இந்த சித்தருக்கு வந்து உகந்த நாள் புதன்கிழமை, அவருக்கு பிடித்த நாள். இவர் யார் அப்படின்னா மகான் இடைக்காடர் சித்தர், பதினெட்டு சித்தர்களில் ஒருவர். நவ கிரகங்களை ஒன்றோடு ஒன்று பார்க்காமல் அமைத்த நவகிரக நாயகன். அறுபது வருடங்களாக பஞ்சாங்கத்தை தொகுத்து எழுதியவர். பல மருத்துவ நூல்களை எழுதியவர். இவருடைய தரிசனம் நீங்கள் பண்ணுறீங்க, இவரை சாமி கும்பிட்டுட்டு வர்றீங்க அப்படின்னு சொன்னால் திருமண தடை, பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை, தொழில் வளம், இப்படி அனைத்தும் சிறந்ததாக விளங்கும். ஒரு முறை இந்த ஆலயத்திற்கு நீங்கள் வந்து பாருங்கள்.
ஆதியந்தமில்லாதவன் அநாதியை தீதுரும்பவத் தீப்படு பஞ்சு போல் மோதுரும்படி முப்பொறியொத்துர காதலாக கருத்திற் கருதுவாம். எல்லா உலகமும் எல்லா உயிர்களும் எல்லா பொருள்களும் எண்ணறிய வள்ளாளன் ஆதி பரமசிவனது சொல்லாலாகுமே கோனாரே. வானியல் போல வயங்கும் பிரமமே சூனியம் என்றறிந்தே தாக்கால் பூமியில் ஆவிக்கொரு கதி இல்லை என்றொர்ந்து கொள்ளுவீர் நிற்கோனாரே. முத்திக்கு வித்தான மூர்த்தியை தொழுது முத்தி குருதிகள் செய்யாக்கால் சித்தியும் பத்தியும் சத்தியும் முத்தியும் சேராவாகுமே கோனாரே. தொல்லை பிறவியின் தொந்தமுற்றறவை சோம்பலற்று தவம் செய்யாக்கால் எல்லையில் கடவுள் எய்தும் பதம் உமக்கில்லை என்றெண்ணுவிற்கோனாரே.